இன்று நம்முடைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் தமிழ்நாடு கொங்கு இளைஞரணி தலைவர் திரு தனியரசு அவர்கள். வணக்கம் சார். சார், ஃபர்ஸ்ட் கேள்வியா உங்கள்கிட்ட வந்து முன்னெடுக்கிறது என்னன்னா, நாடாளுமன்ற தேர்தல் வந்து ரொம்ப பரபரப்பாவே நடந்துகிட்டு இருக்கு.
வணக்கம்.
இதுல முடிவுகளும் வெளியாகிட்டு இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா பிஜேபி வந்து பெரும்பான்மையான இடங்கள்ல ஜெயிக்கும் அப்படின்ற நிலைமையில, பட் இப்ப இந்த தேர்தல்ல அதை எதிர்பார்க்கிறது அப்படிங்கிறது ரொம்ப கடினமா இருக்கு. அதை பத்தின உங்களோட கருத்து என்ன சார்?
இல்ல, பொதுவாக 2024 இந்த இந்திய நாடாளுமன்றத்துக்கான பொதுத் தேர்தலில் 10 ஆண்டு காலம் ஆட்சி பொறுப்பில் இருந்த பாரதிய ஜனதா கட்சி தோற்கடிக்கப்பட்டு இந்தியா கூட்டணி வெற்றி பெறும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம பெரிய அளவில் எதிர்கட்சிகள் எல்லாம் அணி சேர்ந்து பாஜக அணியை தோல்வியுறச் செய்வதற்கு கடும் முயற்சியை மேற்கொண்டார்கள். அதுல குறிப்பா ஜனநாயக சக்திகள் அல்லது பிராந்திய கட்சிகள் ஒற்றை நோக்கோடு பாஜகவினுடைய இந்துத்துவ எதேச்சதிகார மேலாதிக்க பெரும்பான்மைவாத அந்த அரசு அல்லது அதனுடைய தளத்தில் இருக்கக்கூடிய அந்த அரசு தோற்கடிக்கப்பட வேண்டும் என்கிறதுனாலதான் கடுமையான முயற்சி எடுத்தார். குறிப்பா மோடி பிரதமர் பொறுப்புல இருந்து எடுக்கணுங்கிறதுனால பெரிய அளவுல இந்தியா முழுக்க ரெண்டு அணிகளாக, அதாவது என்டிஏ பாஜக அணி, இன்னொரு பக்கம் இந்தியா கூட்டணி. அப்ப கடுமையான போட்டி இருந்தது. இந்தியா கூட்டணி பெருமளவு வெற்றி பெறும்னு நம்ம ஜனநாயக சக்திகள் விரும்புறாங்க. ஆனா இப்ப நம்ம முடிவுகளை பார்க்கிறோம், கிட்டத்தட்ட மணி 2:50, கிட்டத்தட்ட 10 சுற்றுக்கு மேல போயின பிறகு பார்த்தா பாஜக அந்த 300 இடங்கள்ல அந்த அணி இப்பொழுதும் அது மீண்டும் ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்கான இடங்களோட அது முன்னணியில் இருக்கிறது பார்க்கிறோம். அப்ப அது ஒரு ஜனநாயக சக்திகளுக்கு ஒரு ஏமாற்றம் தான். ஏன்னா இப்போ உங்களுக்கு இந்தியா முழுக்க இருக்கிற 140 கோடி மக்களின் வாழ்க்கையை தீர்மானிக்கிற ஒரு தேர்தல், அதுல பாஜக மீண்டும் வெற்றி பெற்றிருக்கிறது நமக்கு பெரிய ஒரு வருத்தமான செய்தி தான். ஆனா அதே மாதிரி உலக அளவில் இருக்கக்கூடிய பல்வேறு நாடுகள், ஏன்னா 140 கோடி மக்கள் தொகை கொண்டிருக்கிற உலகத்தின் பெரும்பான்மையான மக்கள் தொகை கொண்டிருக்கிற நாடு இந்தியா, உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு இந்தியா. அப்ப இந்தியாவுடைய இந்த தேர்தலை உலகம் கண்ணுற்று பார்க்கிறது. அப்ப இந்த இடத்துல மோடி இரண்டாவது முறை ஆண்டது பரவாயில்ல, மூன்றாவது முறையாக மோடியே வருவார் என்றால் எதிர்கட்சிகள் எல்லாம் கடுமையான இப்ப சிபிஐ, அமலாக்க பிரிவு, வருமான வரித்துறை, பல்வேறு முகமைகளை ஏவி எதிர்கட்சி தலைவர்கள் எல்லாம் இதுவரை வரலாற்றில் இல்லாத அளவுக்கு முதலமைச்சர்களை கைது செய்து சிறையில் அடைக்கிற போக்கு பார்த்தோம். எதிர்கட்சிகள் எல்லாம் கடுமையான வழக்குகள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், அரசியல் கட்சி தலைவர்கள், சிறுபான்மை மக்கள், பல்வேறு தேசிய இனங்களுக்கான வேறுபாட்டை புகுத்துவது, சாதிகளுக்குள்ளான வேறுபாட்டுகளை புகுத்துவது, அல்ல மதங்களுக்குள் மக்களை பிரிப்பது, இது மாதிரியான போக்குல தான் பாஜக ஒரு தந்திரமான அரசியலில் தொடர்ந்து முன்னெடுக்கிறதுங்கிறதுனாலதான் நம்ம இந்த முறை மாற்றத்தை கொண்டு வரணும்னு கடுமையா பல பேர் முயற்சித்தாலும், ஆனா அந்த பாஜகவினுடைய அந்த அதிகாரமும் அதனுடைய அரசியல் கட்டமைப்பும் ரொம்ப வலிமையா இருந்ததுனால எதிர்கட்சிகள் ஆல ஒரு எல்லையை கடக்க முடியாதுங்கிற இந்த செய்தி இப்ப நம்ம இந்த வெற்றி முன்னணியில பாக்குறோம். அது சங்கடமான ஒரு வருத்தமான செய்தி தான். ஆனா இந்த அளவுக்காவது குறைந்தபட்சம் இப்படி இப்ப பெருதா என்ன ஆறுதல் அடைறாங்கன்னா, பாஜக அரசியல் சாசன முறை அமைகளவே மாற்றி அமைப்போங்கிற மாதிரியான ஒரு ஏகாந்த நிலையில் இருந்தாங்க. எதேச்சதிகார மனப்பான்மையுடைய உச்சத்தில் இருந்த மோடி அல்லது அமித்ஷா அல்லது பாஜகவினுடைய அந்த அணியினருக்கு இந்திய நாட்டு மக்கள் குறைந்தபட்சம் ஒரு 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 தண்டனையை தந்து அவர்கள் ஏற்கனவே பெற்றிருந்த எண்ணிக்கையை விட, அதாவது 2019 அவர்கள் பெற்றிருந்த நாடாளுமன்ற தொகுதி எண்ணிக்கையை விட ஒரு குறைவாக தந்து, இன்னும் சொல்ல போனால் அது உத்தரப்பிரதேசம் அவருடைய கோட்டை என்று சொல்லப்பட்ட உத்தரப்பிரதேசத்தில் 80 தொகுதிகளில் 40 இடங்களில் இந்திய கூட்டணி அகிலேஷ் யாதவ் காங்கிரஸ் முன்னணியில் இருக்கிறதுங்கிறது ஒரு ஆறுதலான செய்தி. அப்ப இந்திய நாட்டு மக்கள் முழுமையாக கண்மூடித்தனமாக அந்த இந்துத்துவ பாஜகவினுடைய அந்த கோஷத்தை முழக்கத்தை ஏற்கவில்லை. இந்தி மாநிலங்களிலே மிக முக்கியமான யூபியிலேயே நிராகரித்திருக்கிறார்கள் நமக்கு ஒரு ஆறுதலான செய்தி. ஆனால் தென் மாவட்டங்களில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக ஊடுருவி ஒரு குறைந்தபட்ச வாக்கை பெற்றிருக்கிறார்கள் அல்லது வெற்றிக்கு ஒரு ஒன்று இல்லை. இப்ப கேரளா மாதிரியான இடங்களை முன்னணியில பார்க்கணும். இதெல்லாம் ரொம்ப நம்ம இன்னும் கொஞ்சம் கவனமா கூடுதலா இந்திய கூட்டணி வேலை செய்திருக்க வேண்டும் என்கிறதையும் நம்ம ஒரு பயிற்சியா எடுத்துக்க வேண்டியதா இருக்கு. ஆக ஒரு வகையில மோடியை எச்சரிக்கிற தேர்தல் மீண்டும் மோடியே வந்துட்டாருங்கிறது ஒரு வருத்தமான செய்தியா தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவை தனியரசு பார்க்கிறாங்க.
சார், அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்ப இந்த வெஸ்ட் பெங்கால்ல பாத்தீங்கன்னா மம்தாவும் தனியா போட்டிட்டு இருக்காங்க, அதே மாதிரி காங்கிரஸும் வந்து தனியா போட்டிட்டு இருக்காங்க. ஒருவேளை இவங்க ரெண்டு பேருமே வந்து சேர்ந்து போட்டிட்டு இருந்தாங்கன்னா அவங்களால வந்து வெஸ்ட் பெங்கால்ல ஜெயிச்சிருக்க முடியுமா? ஏன்னா பாஜக தானே வந்துட்டு வெஸ்ட் பெங்கால்ல வந்து லீடிங்ல இருக்காங்க. சோ இப்ப இவங்க ரெண்டு பேருமே கூட்டணி கட்சிகளா இருந்திருந்தாங்கன்னா ஒருவேளை ஜெயிச்சிருக்க முடியுமா சார்? அதை பத்தின உங்களோட கருத்து?
இல்ல, உறுதியமா இப்ப மம்தா மாதிரியான ஒரு சீனியர் பொலிட்டீஷியன், அவங்க வந்து காங்கிரஸ் பாரம்பரியத்திலிருந்து அதிகாரத்துக்கு வந்தவங்க, நாட்டுக்கு அடையாளமானவங்க. அவங்களே கூட காங்கிரஸ் 2-3 தொகுதிகள் வரைக்கும் கேட்டு ராகுல் இதுவரைக்கும் மென்மையா ஒரு கட்சியினுடைய தலைவரை அணுகி அன்பு பாராட்டியது மம்தா அம்மாவை ரொம்ப நம்பினாருமா. ஆனா அந்த அம்மா கொஞ்சம் கூட இரக்கமே இல்லாம இப்ப மோடி அங்க இருக்கிற பாஜக இந்தியாவிலேயே முதன் முதலையாக ஆளுநரின் மூலமாக மிக கடுமையான நெருக்கடியை தந்து அந்த சாரதா சிட்பண்ட் சூழல் எல்லாம் கடுமையான நடவடிக்கை எடுத்து அடக்கி ஒடுக்குனது திரிணாமுல் காங்கிரஸையும் மம்தாவையும் தான். ஆனாலும் கூட அவங்க வந்து காங்கிரஸையும் அங்க இருக்கிற காங்கிரஸ் ரொம்ப பலகீனமா, காங்கிரஸ் ரொம்ப பலகீனமா இருக்கிற இடதுசாரி கம்யூனிஸ்டுகளையும் குறைந்தபட்சம் தன்னுடைய அணியில வைத்துக் கொண்டு இந்தியா கூட்டணி பயணிப்பதற்கு அந்த அம்மா ஒத்துக்கல. அப்ப அந்த அம்மா என்ன நினைக்கிறாங்கன்னா, காங்கிரஸ் அதாவது பாஜக வந்தா பரவாயில்ல, காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் அங்க வந்து துளிரிடவே கூடாது, அவர்களை அணியில் வைத்திருப்பதே தாழ்வு என்று கருதுகிற அந்த போக்கு மனப்பான்மை இருக்கலாமா, அது அரசியல் அடிப்படை குறைந்தபட்ச அறியாமையை காட்டுதுன்னு நான் அதை பார்த்தேன். அதை அந்த அம்மா இப்ப அறுவடை செய்யறாங்க. அங்க இப்ப கிட்டத்தட்ட கணிசமான அளவுல 30 இடத்துக்கு மேல கொஞ்சம் திரிணாமுல் வருது. இருந்தாலும் கூட முற்றும் முழுதுமாக இப்ப எப்படி தமிழ்நாட்டுல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த ஜனநாயக கூட்டணி அணி மிக வலிமையா இந்தியா கூட்டணி வலிமையா வெற்றி பெற்றிருப்பதை போல அங்கு பாஜகவுக்கு ஓரிடம் கூட கிடைக்காத அளவுக்கு பண்ணியிருக்கலாம். காங்கிரஸ் வெறும் 2-3 தொகுதி, கம்யூனிஸ்டுக்கு ஒரு தொகுதி கொடுத்திருந்தா பாஜக அங்க இல்லை. ஆனா மம்தா செய்த பெரும் பெரும் பிழையால பாஜக அங்க ஏதோ கொஞ்சம் கணிசமா ஒரு 5 தொகுதியோ 10 தொகுதியோ வர்றதை நம்ம பார்க்கணும். அதே மாதிரி நீங்க பிஜு ஜனதா தளத்தினுடைய நவீன் பட்நாயக்கும் அதே மாதிரி ஒடிசாவுல பண்ணாருமா. பாவம், அவரு பெரியவர், தந்திர அரசியல் தெரியாது, வெளிநாட்டுல படிச்சவர், மிகுந்த மென்மையானவர். ஆனாலும் கூட அவர் பாஜக அரசோடு கொண்டிருந்த அந்த நட்பு, அந்த உறவு அதிகாரத்தில் இருக்கிற பொழுது அவர்களோடு அவர் கையாண்ட விதத்துல இப்பொழுது அங்கு மாநில அரசையே நவீன் பட்நாயக் இழக்கிறார் ஒடிசாவுல. பெருமளவு நாடாளுமன்ற தொகுதியையும் அங்கு தனிப்பட்ட முறையில பாஜக கைப்பற்றி இருக்கிறது. அப்ப அங்க நவீன் பட்நாயக்கும் காங்கிரஸ் இந்தியா கூட்டணியில் இணையாம மோடியை விமர்சிக்காம அவர் தோற்று போய் ஒரிசா இன்னைக்கு பாஜக கையில போயிருக்கிறது நமக்கு பெரிய ஏமாற்றம். அதே மாதிரி சந்திரபாபு நாயுடுவும் காங்கிரஸ், அதாவது அங்க இருக்கிற ஜெகன்மோகன் ரெட்டியும் காங்கிரஸ் அண்ணனும் தங்கையுமாகவே அங்கு இரண்டாக நிற்கிறார். அப்ப அங்கே சந்திரபாபு நாயுடு பாஜகவோட அணி சேர்த்து இருக்கிறார். இப்ப பாஜக அங்க அணி சந்திரபாபு நாயுடு அணி வெற்றி பெற்று நாடாளுமன்றத்துல வெற்றி பெற்றிருக்கிறார்கள். தனிப்பெரும்பான்மையோடு நீ சட்டமன்றத்துல முதல்வரா சந்திரபாபு நாயுடு பதவி ஏற்க இருக்கிறார். அதுதான் இப்ப அங்க இருக்கிற ஒரு அரசியல்ல பாஜகவுடைய அந்த அறிவு சார்ந்து கூட்டணி அமைப்பது ரொம்ப கவனமா அவங்க வந்து இந்த வெற்றியை தக்க வைக்கிறாங்க. மக்கள் வாக்களிக்க தயாரா இருக்கிறாங்க. பாஜகவுக்கு எதிரான வாக்குகள் சிதறி போகுது. பாஜகவுக்கான வாக்கு திரட்சியாக அவர்களிடம் பக்குவமாக ஒரு தொகுப்பா வந்து சேர்கிறதுனால பாஜக இந்த வெற்றியை பெற்றிருக்கிறது. ஆகவே இப்ப ஏற்கனவே நம்ம எம்ஜிஆர் டிவியில நம்ம சிவியம்மா சொன்ன மாதிரி அது மம்தா செய்த ஒரு பெரும் பிழை, அங்கு கணிசமா பாஜக வலிமை பெற்றிருக்கிறது. ஆகவே ஏன்னா மம்தா ஓரளவு அவர் வந்து காங்கிரஸையும் கம்யூனிசத்தையும் ஒழிக்க வேண்டும் என்கின்ற உறுதியோடு இருக்கிற மம்தா பாஜகவை அப்படி பலகீனப்படுத்த வேண்டும், ஒழிக்க வேண்டும், தோற்கடிக்கப்பட வேண்டும் என்கின்ற முழு எண்ணத்துல மம்தா இல்லைங்கிறத நம்ம இந்த தேர்தல் பரப்புரையில பார்த்தோமா, அதுக்கு முன்னாடி நடவடிக்கையிலையும் பார்த்தோம், இப்ப முடிவுலையும் அப்படிதாம்மா பார்க்கணும்.
சார், அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த எலெக்ஷன்ல வந்துட்டு மோடியோட வந்து முகம் வந்து உண்மையான முகம் வந்து வெளிப்பட்டிருக்கோ, அதனாலதான் வந்து பெரும்பான்மையா ஜெயிக்க வேண்டிய எல்லா இடங்களையுமே வந்துட்டு அவர் கொஞ்சம் பின்னடைவை வந்து அவங்க சந்திச்சிருக்காங்களோ அப்படிங்கிறது வந்து எல்லாரோட கேள்வியாவே இருக்கு. அதை பத்தி உங்களோட கருத்து சார்?
இல்ல, கொஞ்சம் கொஞ்சமா மோடி பிற்போக்கு நோக்கி போனார். அதாவது கிட்டத்தட்ட ஒரு தவம் யோகி மகான்கிறதுல இருந்து அவர் நான் கடவுளின் அவதாரம், நானே கடவுளுங்கிற அளவுக்கும் நான் வந்து இந்த மாதிரி பயாலஜிக்கலா, அதாவது இப்படி நான் வந்து பிறக்கல, நான் ஒரு அவதாரமா இருப்பேங்கிற மாதிரி எல்லாம் போனார். கடவுள் எனக்கு வந்து இந்த கடமையை கட்டளையிட்டு இருக்கிறார், நான் வந்து இருக்கிற மாதிரி ஒரு தூதரை போலலாம் சொல்லி பார்த்தாரு. ஆனா மக்கள் நல்ல வேளை கவனமா பார்த்தாங்க. அது இன்னும் சொல்ல போனா ஒரு உச்சபட்சமா கடைசியில எல்லாம் பூரா முழுக்க காவி உடை தரித்து ஒரு மதத்தினுடைய முழு அடையாளத்தை பூசிக்கொண்டு ஒரு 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 தியான மண்டபங்கிற அந்த இந்து மதத்தின் குறியீடா இருக்கிற விவேகானந்தர், நினைவு பாறைகள்லையும் நினைவு மண்டங்கள்லையும் போய் எல்லாம் வந்து ஒரு 2 நாள் 3 நாளை கழிச்சு அதை தொலைக்காட்சியில எல்லாம் போட்டு காமிச்சு பார்த்தாரு. நல்ல வேளை மக்கள் ஓரளவுக்கு திருந்திருக்காங்க. ஆனா அவரை ஆட்சியிலிருந்து அகற்றுகிற அளவுக்கு இது திரும்பல. ஏன்னா மக்கள் கடுமையா வாக்களிச்சிருந்தாங்கன்னா மோடி நினைத்தது நடந்திருக்கும். மோடி என்ன நினைக்கிறாருன்னா, நான் கடவுள் அப்படின்னா அவர் ஒரு ஆன்மீக பயணம், துறவி, ரிஷி, மகான். அப்ப அவர் அரசியலிருந்து மக்கள் அவரை வெளியேற்றி இருந்தாருன்னா அவரு போய் ஒரு துறவு கோலம் உண்டு. இப்ப நம்ம ஜக்கி வாசுதேவ் இருக்காரு, ஒரு ஆசிரமத்தை கட்டி ஈசா யோகா மையம் நடத்துறாரு. அது மாதிரி இவர் யோகா சொல்லி தரலாம். அப்ப இந்த மாதிரி ஏதாவது பல கலைகளை நடத்தலாம், ஆன்மீக சொற்றொழிப்புகளை நடத்தலாம். விவேகானந்தரை ரொம்ப நேசிக்கிறாரு, உலகம் முழுக்க போய் நீங்க அந்த மாதிரி மதம் சார்ந்து ஆன்மீகம் சார்ந்து பேசலாம். அப்ப அரசியல் அதிகாரம், அரசியல் இருந்து மோடி விலகியிருப்பார். ஆனா மக்கள் இன்னும் கொஞ்சம் வலிமையா கடுமையா பாஜகவுக்கு எதிராக வாக்களிக்காம விட்டுட்டாங்கிறத பாக்குறோம். ஆனா மோடியினுடைய உண்மையான முகத்தினால் இன்னும் கூடுதலான வெற்றி, கிட்டத்தட்ட 400 தொகுதிகளை கடக்கும் அல்லது அதை தாண்டி வெற்றி பெறுவோங்கிற அந்த முழக்கத்தை குறைந்தபட்சம் இந்திய நாட்டு மக்கள் பரவலாக அங்கெங்கனாதபடி குறைத்து அவர்களை கட்டுப்படுத்தி இருக்கிறதுல குறைந்தபட்சம் இந்திய நாட்டினுடைய வாக்காளர் பெருமக்களுக்கு நம்ம ஒரு வகையில நன்றி சொல்றோமா. அது மோடியினுடைய அந்த வெளிப்பாடு, அதாவது சிறுபான்மை மக்கள், முஸ்லிம் மக்கள் மீது அவர் விதைத்த துவேஷம். அப்புறம் ஒரிசாவில பாண்டியன்கிற ஒரு தமிழர் இந்து அங்க போய் ஒரு ஒரு அதிகாரியா இருக்கிறார், ஒரு அரசியல் கட்சியில வேலை செய்யறாருன்னா, நீங்க புகழ்பெற்ற குஜராத் ஒடிசா மாநிலத்தினுடைய பூரி ஜெகநாதர் ஆலயத்தினுடைய கருவூலம் பொக்கிஷத்தின் சாவி தமிழ்நாட்டுக்கு போயிரும்னு சொல்ற அளவுக்கு மிக தாழ்வா ஒரு பிரதமரே ஒரு பரப்புரை நடத்துற அளவுக்கெல்லாம் தவறா பிழையா தாழ்வா சில கருத்துக்களை எல்லாம் மோடி அமித்ஷாவெல்லாம் சொன்னாங்க. ஆனா அந்த மக்கள்கிட்ட அது எவ்வளவு ஆழமா போய் ரீச் ஆயிருக்கு. அதற்கு எதிர்த்து கடுமையான வாதத்தை அங்க வைக்கிறதுக்கு அங்க நவீன் பட்நாயக்ங்கிற அந்த தலைவருக்கு அதெல்லாம் தெரியாது. அந்த பாண்டியன் தம்பியுமே ஒரு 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 நிர்வாக பொறுப்புல இருந்த ஒரு IAS அதிகாரிங்கிறதுனால அவரும் அந்த அரசியல் அவருக்கு பேச தெரியாது. அவர் ரொம்ப கவனமா கண்ணியமா விலகி போயிட்டாங்க. அப்ப அவனுடைய இந்த சூழ்ச்சி அரசியல் ஒடிசா அவனுடைய அப்பாவி வாக்காளர் பெருமக்களை வசீகரித்து விட்டது. அது பெரிய நமக்கு பெரிய ஒரு பெரும் பின்னடை. ஆகவே மோடியினுடைய அந்த உண்மை முகம் ஒரு வகையில ஒரு சில இடங்கள்ல பலத்தையும், பரவலா ஒரு சில இடத்துல ஜனநாயக சக்திகள் இடத்துல அறிவு சார்ந்த நவீன அரசியல் தலைமுறை இடத்துல விழிப்புணர்வை ஏற்படுத்தி மோடியை நிராகரித்திருக்கிறாங்க. அங்க இங்க ரெண்டும் நடந்திருக்கு. ஆனாலும் நாம் எதிர்பார்த்த வெற்றி இந்திய கூட்டணிக்கு ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுகிற வாய்ப்பை பெற முடியாம போனது தாமா வருத்தம்.
உங்களை போன்ற ஒரு மதச்சார்பற்ற அரசியல்வாதிகளுக்கு இந்த தேர்தல் முடிவுகள் அப்படிங்கிறது வந்து ஒரு மிகுந்த சந்தோஷத்தை கொடுக்கறதா இருக்கும். ஏன்னா இந்தியா கூட்டணி வந்துட்டு இதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு சிங்கிள் பார்ட்டியே இருந்தது. இப்ப நிறைய கட்சிகள் சேர்ந்து ஒரு பெரிய கூட்டணியாகி இப்ப வந்து ஒரு பெரும்பான்மையான இடத்தை வந்து புடிச்சிருக்காங்க. அத பத்தி உங்களோட கருத்து சார்?
<laughs> இல்ல, அதிகாரம் வந்துருச்சுன்னா இன்னும் பிஜேபி கடுமையா மூர்க்கமா கடுமையா நடவடிக்கை எடுப்பாங்கம்மா. அவங்க இப்ப வந்து மக்கள் நம்மை கண்டித்திருக்கிறார்கள், ஆகவே நாம வந்து இது மாதிரியான எதேச்சதிகார போக்கு, சட்டத்துக்கு விதிகளுக்கு புறம்பான இந்த முயற்சிகளை ஈடுபடக்கூடாதுன்னு பாஜக அமைதியாக இருக்கிற கட்சி அல்ல. அது இன்னும் கடுமையாக எதிர்கட்சிகளை அடக்கக்கூடும். அவங்க ஏன்னா அதிகாரம் அவர்கள் ஆட்சியில் இருக்கிற பொழுது அவர்களால எதிரிகளை கட்டுப்படுத்துவதற்கு விதிகளுக்கு புறம்பாக முகமைகளை ஏவி சிறைப்படுத்துவது, கடுமையான நடவடிக்கைகள் எடுப்பது, சொத்துக்களை பறிமுதல் செய்வது, இன்னும் சொல்ல போனால் உத்தரப்பிரதேசம் மாதிரி போன்ற மாநிலங்கள் எல்லாம் சொத்துக்களை எல்லாம் அதான் அழிச்சிருவாங்க. அங்கெல்லாம் காம்ப்ளெக்ஸ், வீடு, குற்றச்சாட்டுக்கு இரையானா சட்டத்துக்கு விரோதமா இடிச்சிருவாங்க. அப்புறம் அந்த மாதிரி சில பேர்த்தையெல்லாம் இந்த முக்தார் அன்சாரி மாதிரியான கட்சியினுடைய தலைவர், அவர் வந்து சமாஜ்வாடி கட்சியினுடைய முன்னணி தலைவராக இருந்தாரு, சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறாரு. அவர் மேல வழக்கை போட்டு இந்த முதலமைச்சர் யோகி எல்லாம் செய்யறாங்க. அப்புறம் அவரு ஒரு இடத்துல பாவம் சிறை இடத்துல செத்து போறாரு, மரணிச்சு போறாரு. அந்த மரணத்தை குறித்து கேட்டா அந்த முதலமைச்சர் சொல்றாரு, ஏன் அவர்லாம் சாக வேண்டிய ஆள் தான் அப்படின்னு சொல்றாரு. ஒரு முதலமைச்சர் சட்டம், இறைமை, எல்லாம் நீதி இதெல்லாம் அப்பாற்பட்டு அவ்வளவு பெரிய ஒரு கட்சியினுடைய தலைவராக இருக்கிறவரையே, அவ்வளவு பெரிய ஒரு மக்கள் பிரதிநிதியா தொடர்ந்து வெற்றி பெற்ற ஒருவரே அவருடைய மரணத்தில் பற்றி கேள்வி கேட்டா அவர்லாம் அப்படி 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 ஆக்கப்பட வேண்டியவர்னு சொல்றாருன்னா அது ஒரு எவ்வளவு பெரிய ஒரு கடுமையான வார்த்தையை பயன்படுத்துறதுக்கு எனக்கு சங்கடம் தான். அது காட்டு முராண்டி காலத்துல கூட அப்படி எல்லாம் இல்லம்மா. ஒரு சாதாரண கிராமத்து கட்ட பஞ்சாயத்துல கூட 4 பேர் தப்பா பண்ண மாட்டாங்க. ஒருத்தர் மேல நடவடிக்கை எடுக்கிறதா இருந்தா கூட கடுமையான நடவடிக்கைகள் எடுத்து உயிரை பறிப்பது, அங்கங்களை சிதைப்பதுங்கிறத ஒரு அறம் சார்ந்த மனித நேயமுள்ள யாரும் செய்ய மாட்டாங்க. அதைத்தான் உலகம் முழுக்க இருக்கிறவங்க மரண தண்டனையை அரசுகளே ஐரோப்பிய நாடுகள் எல்லாம் அனுமதிக்கிறது. வாழ்நாள் சிறையில அவங்களுக்கு எல்லா வசதியும் தந்து வச்சிருப்பாங்களே இல்லாம சிறையில கூட சித்திரவதை செய்ய மாட்டாங்க. இன்னும் சொல்ல போனா காவல்துறையினுடைய கஸ்டடி விசாரணையில கூட துன்பத்தை தரக்கூடாத அளவுக்கு ஒரு கண்ணியமான சட்ட முறைகளை தான் அமைச்சு இன்னைக்கு உலகம் அதன் வழி பயணிக்குது. ஆனா இந்தியா ஒரு வளர்ந்த நாடு அப்படின்னு சொல்ற இந்த நேரத்துல இன்னைக்கு அந்த யோகி ஆதித்யாங்கிற மாதிரியான ஒரு ஆளுகள்லாம் அப்படி செய்யறாங்க. இப்ப மோடி இங்க பேசுறாரு பொதுக்கூட்டத்துல, நான் வந்தா இது திமுக ஒரு கட்சி இருக்காது, காங்கிரஸ் ஒரு கட்சி இருக்காது, அப்படியெல்லாம் பேசுறதெல்லாம் எவ்வளவு பெரிய கொடுமை. நீங்க எல்லாம் அமெரிக்காவில ஐரோப்பாவில எல்லாம் எந்த கட்சி தலைவரும் நான் வந்து அந்த கட்சியை அழிச்சிருவேன், அந்த தலைவனை அழிச்சிருவேன் பேச மாட்டாங்க. இதெல்லாம் எப்படின்னா நீங்க ஒரு கேங் வார் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. இப்ப சும்மா ஒரு சாதாரண ஒரு மதுபான கடையில 2 கோஷ்டிகளுக்குள்ள பார்ல அல்லது மதுபான கூடங்கள்ல ஒரு ரவுடிகளுக்குள்ள சமூக விரோதிகளுக்குள்ள கல்வி அறிவில்லாத ஒரு சாதாரண மனிதர்களுக்குள்ள நடக்கிற உரையாடல், டேய் நீ என்னை அடிச்சிட்டியா பாத்துக்கலாமா அப்படி இப்படி அந்த மாதிரி தப்பான திரைப்படங்களை எல்லாம் காட்டுவாங்க. அது மாதிரி ஒரு பெரிய தலைவர்களே ஒரு இப்படி பேசுறாங்க, நாம என்ன செய்வது? அதுதான் பெரிய நெருக்கடி. அதனால தமிழ்நாட்டு மக்கள் அல்லது இந்தியாவில் இருக்கிற மக்கள், சிறுபான்மை மக்கள்லாம் ஒரு அச்சத்துல இருக்கிறத நம்ம பாக்குறோம். அரசியல் கட்சிகள்லாம் தொடர்ந்து அரசியல் செய்வதற்கு இதே ஒற்றுமையோட, நீங்க சொன்ன மாதிரி இந்த பரவாயில்ல, இந்த ஒற்றுமை ஒரு ஆறுதலை தருது. நாடு முழுக்க இந்தியாவில் இருக்கிற அரசியல் கட்சிகள்லாம் இந்த அளவுக்கு ஒன்றுபட்டதே இவர்கள் வந்து நாட்டு நலன் கருதி இவர்கள் ஒன்றுபடல, மோடியினுடைய அடக்குமுறைக்கு இரையாகி தப்பி பிழைப்பதற்கு ஓரிடத்துல சேர்ந்திருக்காங்க இவங்க. இதே முதல்ல தவறானது, பிழையானது, இது சுயநலம் சார்ந்தது. இவங்க ஒரு கோட்பாட்டு ரீதியாக கருத்தியல் ரீதியா ஒண்ணு சேரல. இப்ப எல்லாருமே நீங்க இன்னைக்கு சேர்ந்திருக்கிறவங்க எல்லாம் பாருங்க, எல்லாத்துக்கும் மேலே வழக்கு, குடும்பத்தில் இருக்கிறவங்க மேல கூட வழக்கு, எல்லாம் சிறைக்கு போறதுக்கு அஞ்சி மோடி நம்ம எல்லாத்தையும் ஒழிச்சிருவாரு, கொன்றுவாரு, ஜெயில போட்டுருவாரு, இப்படி எல்லாம் கடுமையா நெருக்கடிக்கு ஆளாயிருங்கிறதுனால இவங்கெல்லாம் சேர்ந்து ஏதோ இப்ப பயந்து மோடிக்கு பயந்து ஒண்ணு சேர்ந்துருக்காங்க. ஆனா இந்த மோடிக்கு பயந்து ஒண்ணு சேர்றவங்க பயந்து ஒண்ணு சேரணும். பாஜக RSS மோடியினுடைய சித்தாந்தத்தை அது எதிரானது பிழையானதுங்கிற கோட்பாட்டு உள்வாங்கிக்கிட்டு இவர்கள் முதல்ல தலைவர்கள் திருந்தணும், தலைவர்கள் அந்த தொண்டர்களை திருத்தணும், தொண்டர்கள் நாட்டு மக்களை திருத்தணும். அப்பதானே நாடு நல்லா இருக்கும். இதுதான் ஆரோக்கியமான ஜனநாயக ஒரு பாதை. இதை வந்து இந்த எதிர்கட்சி தலைவர்கள் இதை யாராவது ஒரு வகுப்படுத்துவதற்கு இவ்வளவு பெரிய இந்தியாவுல 140 கோடி பேர்ல இத்தனை வருஷமா தலைவர்கள் இருக்காங்க, ஒரு தலைவரும் பேச மாட்டேங்கிறாமா? ஏதாவது ஒரு தலைவனாவது பேசுறாங்களா? பாக்க கெஜ்ரிவால் கொஞ்சம் நல்லா அறிவா பேசுறாரு. எப்ப பேசுறாரு? மணிஷ் சிசோடியா உள்ள போனதுக்கு பிற்பாடு, எம்எல்ஏ எம்பி எல்லாம் உள்ள போனதுக்கு பிற்பாடு, தன்னுடைய உதவியாளரை சிறைப்பட்ட பிறகு, தானும் சிறைப்பட்ட பிறகு இப்ப சொல்றாரு தெளிவா பாஜக என்ன, RSS என்ன, மோடினா என்ன எல்லாம் சொல்லி ஜெயிலுக்கு போகும்போது சொல்லிட்டு போறாரு. சர்வாதிகாரி வீழ்த்த நான் சிறைக்கு செல்கிறேன். சிறைக்கு போகாத பொழுது எந்நேரம் போய் மோடியை பார்ப்பாரு, ஆளுநரை பார்ப்பாரு, நல்லா இருந்தார் முதல்ல. எப்ப வரைக்கும் நீங்க 7 தொகுதி இப்போ டெல்லியில தோத்துருக்கு. அங்க என்ன அந்த டெல்லியில் இருக்கிற மக்களுக்கு, ஆம் ஆத்மி தொண்டர்களுக்கு கெஜ்ரிவாலோ ஆம் ஆத்மியோ என்ன பயிற்சி என்ன புரிதலை தந்தாங்கன்னே தெரியல. அந்த இந்த குறைந்தபட்சம் இனிமேலாவது இந்த 5 வருஷத்துக்கு ஒரு 230 240 இடங்களை இந்தியா கூட்டணிக்கு இந்திய மக்கள் கொடுத்துருக்காங்க. இந்த கட்சி தலைவர்களாவது இனிமேலாவது ஒன்னா இருக்கணும். மோடியும் இனிமேல் கொஞ்சம் பாவம் இவங்க எல்லாம் கொஞ்சம் நம்ம மிரட்டாம அடிக்காம சிறைப்படுத்தாம பாவம் ஏதாவது அனுமதிச்சாருன்னா பரவாயில்ல. எனக்கு என்னமோ மோடி மேல அப்படி மென்மையா அனுமதிச்சிருவார் நம்பிக்கை எனக்கு இல்லம்மா. கடுமையா இவங்களை எல்லாம் இன்னும் நெருக்கடி தந்து சிதைச்சு பிரிச்சு ஒழுங்குபடுத்திடுவாருங்கிற அந்த அச்சம் சந்தேகம் எனக்கு இருக்கு. அதுல இருந்து மோடி மாறுவாரா அமித்ஷா மாறுவாரான்னு தெரியல, பொறுத்திருந்து பார்ப்போம்.
முன்னாடி நடந்த தேர்தல்களோட கம்பேர் பண்ணும்போது இந்த தடவை வந்து மக்கள் கொஞ்சம் வந்துட்டு ரொம்ப அவேர் ஆயிருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. ஏன்னா இதுக்கு முன்னாடி வரைக்கும் மதத்தின் பேரால வந்து மக்களை வந்து அவங்கள கட்டி போடுறது, அதுக்கப்புறம் மதத்தை சொல்லியே வந்துட்டு நிறைய பிரச்சாரங்களை பண்ணிட்டு இருந்த மோடிக்கு இந்த தடவை வந்து இந்த எலெக்ஷன் வந்து ஒரு சில ஸ்டேட்ஸ்ல வந்து ஒரு பெரிய பின்னடைவை கொடுத்திருக்கு இல்ல சார், அதை பத்தி உங்களோட இது?
இல்ல, அதான் யூபியில பின்னடைவு கொடுத்துருக்கு பரவாயில்லம்மா. ஆனா ஒடிசாவில் அந்த இடத்த அதை பேலன்ஸ் பண்றாங்க பாருங்க.
அது ரொம்ப அவங்க ரொம்ப கவனமா இருப்பாங்க.
ம், ம், ம்.
ஒரு இடத்துல அவங்களுக்கு ஒரு வாய்க்காலில் ஒரு 100 லிட்டர் தண்ணி விட்டுட்டாங்கன்னா இன்னொரு பக்கம் இன்புட் அவங்களுக்கு அவுட்புட் ஏதாவது ஒரு இடத்துல இழந்தா இன்னொரு இடத்துல அதை கெயின், இன்னொரு இடத்துல பெற்றுக் கொள்கிறாங்க. அதுதான் அவங்க ரொம்ப தந்திரமா அரசியல பண்ணுவாங்க. நீ இந்த இடத்துல நம்ம ஏற்கனவே நம்ம செய்த தவறுகளுக்காக மக்கள் நம்மை தண்டிப்பாருன்னு தெரிஞ்சிச்சுன்னா புது இடத்துல போய் அவங்க அந்த இழப்பை சரி செய்யறாங்க. அப்ப நவீன் பட்நாயக் மாதிரி ஆட்கள் ஒடிசாவில அதை எதிர்த்து பேசுறதுக்கு அங்க ஆள் இல்லை.
ம்.
அங்க மதத்தை பேசுறாங்க. ஒடிசாவில் போய் இடஒதுக்கீட்டுக்கு ஆபத்துன்னு சொன்னாங்க. தலித்து இருந்தும் ஓபிசி மக்களிடமிருந்தும் இஸ்லாமிய சிறுபான்மை மக்களிடம் உங்க இடஒதுக்கீட்டை எல்லாம் பிரிச்சு கொண்டு போய் பிடிக்கி காங்கிரஸ் கொடுத்துரும், இந்தியா கூட்டணி கொடுத்துரும் எல்லாம் சொல்றாங்க. தமிழன் பாண்டியன் ஒரிசாவை ஆள்வதா சொல்றதான்னு பாருங்க. பெரிய தேசிய கட்சி, இந்தியா முழுக்க ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே பண்பாடு, ஒரே கலாச்சாரம் சொல்ற மோடி ஒரு மாநிலத்துல போய் ஒரு தேசிய இனத்தை சேர்ந்த ஒரு தேசிய இனக்குழுவிடம் இன்னொரு தேசிய இனக்குழுவிலிருந்து ஒருவன் ஒரிசாவை ஆள்வதா? ஆளக்கூட அவன் வல்லவன், ஆளுகிறவரோடு நிழலாக இருந்து உதவி செய்கிற ஒரு பணியாளா இருக்கிறான். அந்த பணியாளரிடம் அவர் வந்து கட்டுண்டு கிடக்கிறார் நவீன் பட்நாயக், உங்க முதலமைச்சர், உங்க கட்சி தலைவர். ஆகவே ஒடிசாவுக்கு இது அவமானம்னு யாரு பிரச்சாரம் பண்றா? அமித்ஷாவும் மோடி. யாரு? தேசம் முழுக்க ஒரே நாடுன்னு சொல்ற, ஒரே சிந்தனை, ஒரே மக்கள், இந்திய நாட்டு மக்கள் அனைவரும் சமமானவங்க அப்படின்னு சொல்ற, நாம் அனைவரும் ஒன்று ஒரு தாய் மக்கள்னு சொல்ற மோடி பாண்டியனை வேற மாநிலத்துக்காரர் ஒரிசாக்காரர்லாம் ஓட்டு போடாதீங்கன்னு சொல்றாங்கன்னா இதை கூட குறைந்தபட்சம் பேசுறதுக்கு இங்க ஆள் இல்லை. அப்படி ஒரிசாக்காரன் நீ குஜராத் மோடியே நாங்க எப்படி பிரதமரை ஏத்துக்க முடியும்னு ஒரு தமிழன் கேட்கறானா, கர்நாடகாக்காரன் கேட்கறானா, கேரளாக்காரன் கேட்கறானா, ஆந்திராக்காரன் கேட்டானா, ஒரிசாக்காரன் கேட்டானா? அப்ப ஒரிசாக்காரன்ட்ட இங்க இவங்க என்ன கேட்டிருக்கணும்? ஏயா நீ ஒரிசாக்காரனே குஜராத்துக்காரனே, நீ 2 முறை 10 வருஷமா பிரதம அமைச்சரா இருக்கிற, இந்தியாவுல நாங்க ஒரிசாக்காரன்லாம் பிரதம ஆகக்கூடாதா அப்படின்னு ஒருத்தங்க ஏவனா கேட்டிருந்தாங்கன்னா அந்த மக்களுக்கு ஒரு புரிதல் வந்திருக்கு. யாருக்கு? இந்தியாவுல தனியரசு தவிர இப்பவும் நம்ம தொலைக்காட்சி வேலை நாங்க இந்த மாதிரி இன்னைக்கு வரைக்கும் எந்த தலைவரும் கேட்கல. அப்ப மக்களுக்கு அது என்ன புரிதல் இருக்கும்? இதையெல்லாம் தான் இந்த நீங்க சில இடங்கள்ல மக்கள் தண்டிச்சாங்க, உண்மைதான். ஏன்னா பாஜகவின் ஆட்சியில் அவர்கள் பெற்ற துன்பம், அதுக்காக அங்க மக்கள் நிராகரிக்கிறாங்க பாஜக. ஏற்கனவே பாஜக அதிகார நிலத்தில் இல்லாத இடத்துல நாங்கள் அதிகாரத்துக்கு வந்தால் இவரை விட கூடுதலாக செய்வோங்கிற தவறான பொய்யான பரப்புரையில செய்து அதிகாரத்தை கைப்பற்றியிருக்கிறாங்க. இது இந்திய வரலாற்றில் முதன் முதலாக ஒரிசாவில் இவ்வளவு இடங்களை கைப்பற்றி அதிகாரத்துக்கு வர்றாங்க. அப்ப பாஜக கூடுதலாக ஒரு மாநிலத்தின் அதிகாரத்தையே கைப்பற்றுகிறது. அந்த மாநிலத்தில் இருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர்களை பெற்று மோடியை அரசாள்வதற்கான அங்கீகாரத்தையும் அது பெறுகிறது. இதுதான் பிழையானது. அப்ப நாடு முழுக்க தேசம் முழுக்க ஒரே மாதிரி இந்தியா கூட்டணி தலைவர்கள் பரப்புரையை நடத்தி நாட்டில் எல்லா மாநிலங்களுக்கும் இருக்கிற மக்களுக்கும் விழிப்புணர்வை தந்திருக்கணும். ஆனா அங்க ஒரு இடத்துல விழிப்புணர்வையும், ஏன்னா அங்க அகிலேஷ் யாதவ் இருக்கிறதுனால அவர் இந்தியா கூட்டணியை உண்மையிலேயே நட்பு பாராட்டியதுனால தப்பிச்சார்.
இப்ப அகிலேஷுமே இந்த முறைதான் திருந்தி இருக்கிறார். இப்ப அகிலேஷும் ராகுலுமே பெரிய முதல்லயே பெரிய இந்த விஞ்ஞானி எல்லாம் இல்லை. ராகுலும் ஒரு சரியில்லாத தம்பியா இருந்தாரு, புரிதல் இல்லாத தம்பியா இருந்தாரு, வயசு குறைவா இருக்கும்போது பிழையா எடுத்தார். அந்த பிழையெல்லாம் நான் அணு அணுவா சொன்னேன். நான் இந்த நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களுக்கெல்லாம் தண்டனை வந்தா பதவி உடனே பறிக்கிற விதத்தை மாத்துறாரு மன்மோகன் ஐயா. உடனே அந்த தம்பி குட்டி பையன் போய் அப்போ கிழிச்சி எரிஞ்சா சீனா போட்டான். அந்த பையன் தான் அப்புறம் கடைசியில நீங்க ஒரு வார்த்தை மோடியை பத்தி சொன்னாருங்கிறதுக்காக 2 வருஷத்துல ஒரு குஜராத்ல ஒரு நீதிபதி தண்டனை தர்றாரு. அந்த பதவி அந்த தம்பி இழந்தான். அப்புறம் போய் அவன் நாடாளுமன்ற உச்ச நீதிமன்றத்துக்கு போய் நீதிபதி காப்பாத்தி விட்டார். இதெல்லாம் நான் ஒரு நிமிஷத்துல சொன்னேன். அந்த தம்பி இப்பதான் ஏதோ ஓரளவுக்கு திருப்தி இருக்கிறான், ஏதோ ஓரளவு பண்ணிட்டு இருக்கு பாவம். அப்ப இது எல்லா இடத்துலையும் கொண்டுட்டு போய் சேர்த்துறதுக்கு நீங்க அகிலேஷ் யாதவ் யூபியில இருக்கிற மாதிரி ஒரிசாவில ஆள் இல்லம்மா, அதாவது பிராந்திய கட்சி இல்லை. அதுதான் இப்ப அந்த நெருக்கடி. ஆகவே ஏதோ பரவாயில்ல, சுத்தமா அழிச்சிட்டு பாஜக தான் இந்தியாவில வேற கட்சியே இல்லைங்கிற மாதிரியான ஒரு முழக்கத்தோட, இன்னும் சொல்ல போனா ஆணவத்தோட தான் பாஜக எல்லா தலைவர்களும் இப்ப பேசுறாங்க தேர்தலில். நல்ல வேளை மக்கள் கட்டுப்படுத்தி இப்ப அந்த 295ல இருந்து காலையில நம்ம 8 மணில இருந்து பாக்குறோம், கிட்டத்தட்ட 4 மணி வரைக்கும் அந்த 290ல இருந்து 300க்குள்ள கூடாம மக்கள் ஏதோ ஓரளவுக்கு கட்டுப்படுத்தி வச்சிருக்காங்க. ஏன்னா அதே மாதிரி காங்கிரஸ் அந்த 230ல இருந்து 240 அந்த அணியோட ஒரு 250ஓட இருக்கு. இது ஓரளவு பரவாயில்ல. இது குறைந்தபட்ச ஜனநாயகத்தை இந்திய நாட்டு மக்கள் காப்பாற்றி இருக்கிறார்கள், வாக்காளர் பெருமக்கள். ஆகவே தமிழ்நாட்டுக்கு வெளி இந்தியா கூட்டணிக்கு வாக்களித்து ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கு பெருமளவு வாக்களித்து ஜனநாயகத்தை உயிர் வாழ்வதற்கு உதவி செய்த வாக்களித்த இந்தியாவினுடைய வாக்காளர் பெருமக்களுக்கும் தனியரசு நம்முடைய எம்ஜிஆர் தொலைக்காட்சி வாயிலா பதிவு செய்யறோமா. அது மட்டும் இல்ல, இது ஒன்றும் நிரந்தர முடிவு இல்லை. மறுபடியும் 5 ஆண்டுகள் வருது, அடுத்தடுத்து தேர்தல் வருகிறது. இனிமேலாவது இன்னும் ஒரு அறிவு சார்ந்து இந்தியா முழுக்க பரப்புரைகளை நடத்தி எல்லா மாநிலங்களுக்கும் இந்த இந்திய கூட்டணி தலைவர்கள் பயணித்து அந்த மக்களுக்கு விழிப்புணர்வு ஊட்டி எதிர்காலத்தில் அடுத்து வர தேர்தலையாவது குறைந்தபட்சம் பாஜகவை மோடியை தோற்படிப்பதற்கு இவர்கள் பெருமளவு அறிவுபூர்வமா முயற்சிக்கணுங்கிறதான் இந்த தேர்தல் முடிவு காட்டுது. ஒரு வகையில நீங்க சொன்ன மாதிரி இது ஒரு ஆறுதலான வெற்றி தான். நம்ம ஆட்சிக்கே வரணும்னு நினைச்சோம், பரவாயில்ல. அறுதி பெரும்பான்மைக்கு போய் 400 இடங்களை பாஜக பெற்று அரசியல் சாசனத்தை எல்லாம் அவங்க மாற்றணும்னு சொல்லிட்டாங்க. அகண்ட பாரதம், பாகிஸ்தானை பிடிக்க போறாங்க, வெற்றி பெற்று இருந்திருந்தா உடனே என்னமோ காஷ்மீர் ஆக்கிரமிப்பு, காஷ்மீரை மீட்க போறாரு, பாகிஸ்தானை மீட்க போறாரு, பங்காளதேசத்தை மீட்க போறாரு, விஸ்வகுரு லோக குருங்கிற அளவுக்கு எல்லாம் போயிட்டாங்க. இவரே சாமி கடவுள் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போயிட்டாரு. அவரும் அந்த மனநிலைக்கு போயிட்டாரு. நான் நினைக்கிற மாதிரி இனி அவர் அரசியல் தலைவரா அந்த மனநிலையோட பயணிக்கிற முடிவுக்கு மோடி இனிமேல் இருக்க மாட்டாருன்னு எனக்கு தோணுது. ஏன்னா அவரும் கொஞ்சம் ஏன்னா ரொம்ப இதாயிட்டாரு, ரொம்ப முக்தி என்னமோ ஆயிட்டாருமா, ரொம்ப பிரேயர்களை எல்லாம் ஆன்மீகமா ரொம்ப உள்ள ஆழமா போயிட்டாரு. அவர் தன்னை சாமின்னு கடவுள்னு சொல்லிக்கிட்டதுனால இனி யாராவது பொறுப்பு மாத்தி கொடுத்துட்டு மோடி ஏதாவது இப்படி ஆசிரமங்களுக்கு இது அப்படி அப்படி ஏதாவது பண்ணுவார்னு நினைக்கிறேன். அப்படியாவது ஒரு ஆன்மீக பயணம் தொடர்ந்து அரசியல் பயணத்துக்கு முடிவு வந்தா இந்தியாவுக்கு நல்லதுன்னு நாட்டு மக்கள் விரும்புறாங்கம்மா.
இப்ப வரைக்கும் உங்களோட பொன்னான நேரத்தை எங்களுக்காக செலவு பண்ணி நான் கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் ரொம்ப பொறுமையாவும் அழகாவும் பதில் சொன்னீங்க சார். ரொம்ப நன்றி சார்.
மிக்க மகிழ்ச்சி. எம்ஜிஆர் தொலைக்காட்சிக்கும் நெறியாளர் சில்வி அம்மாவுக்கும் ரொம்ப மகிழ்ச்சிமா.
ரொம்ப நன்றி.
வணக்கம், வாழ்த்து.